வேதம் கேட்போம் மேகா இரண்டாம் அதிகாரம் அக்கிரமத்தை யோசித்து தங்கள் படுக்கைகளின் மேல் பொள்ளாப்பு செய்ய எத்தனம் பண்ணி தங்கள் கையில் வல்லமை இருக்கிறபடியினால் படியினால் ஆகிறபோது அதை நடப்பித்து வயல்களை இச்சித்து பறித்துக்கொண்டு வீடுகளை இச்சித்து எடுத்துக்கொண்டு புருஷனையும் அவன் வீட்டையும் மனுஷனையும் அவன் சுதந்திரத்தையும் ஒடுக்குகிறவர்களுக்கு ஐயோ ஆகையால் கர்த்தர் நான் இந்த வம்சத்தாருக்கு விரோதமாய் தீமையை வருவிக்க நினைக்கிறேன் இன்று நீங்கள் கழுத்தை நீக்க மாட்டீர்கள் நீங்கள் மேட்டிமையாய் நடப்பதில்லை அது தீமையான காலம் அந்நாளில் உங்கள் பேரில் ஒப்பு சொல்லி நாம் முற்றிலும் பாழானோம் நமது ஜனத்தின் சுதந்திரத்தை மாற்றி போட்டார் என்னமாய் அதை எண்ணெய் விட்டு நீக்கி போட்டார் நமது வயல்களை பிடுங்கி பகிர்ந்து கொடுத்தாரே என்று துயரமான புலம்பலாய் புலம்புவார்கள் கர்த்தரின் சபையில் சுதந்திர வீதங்களை அளந்து கொடுக்கிறவர்கள் உனக்கு இல்லாதிருப்பார்கள் தீர்க்க தரிசனம் சொல்லாதிருப்பீர்களாக என்கிறார்கள் அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள் இந்த பிரகாரமாய் அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லாவிட்டால் நிந்தை நீங்காதே யாக்கோபு வம்சம் என்று பேர் பெற்றவர்களே கர்த்தரின் ஆவி குறுகி இருக்கிறதோ அவருடைய கிரியைகள் இவைகள்தானோ செம்மையாய் நடக்கிறவனுக்கு என் வார்த்தைகள் நன்மை செய்யாதோ என் ஜனங்கள் பூர்வ முதல் போல் எழும்பினார்கள் யுத்தத்திலிருந்து திரும்பி வந்து வழியில் அஞ்சாமல் கடந்து போகிறவர்களுடைய மேல் அங்கியையும் வஸ்திரத்தையும் கொண்டீர்கள் என் ஜனத்தின் ஸ்திரீகளை அவர்களுடைய சௌக்கியமான வீடுகளிலிருந்து துரத்தி விட்டீர்கள் அவர்களுடைய குழந்தைகளுக்கு இருந்த என் அலங்காரத்தை என்றைக்கும் இல்லாதபடிக்கு பறித்து கொண்டீர்கள் எழுந்திருந்து போங்கள் இது நீங்கள் இலைப்பாரும் இடமல்ல இது தீட்டுப்பட்டது இது உங்களை நாசப்படுத்தும் அந்த நாசம் மிகவும் கொடியதா இருக்கும் மனம் போகிற போக்கின்படி போய் அபத்தமானதை உரைக்கிற ஒருவன் திராட்ச ரசத்தையும் மதுபானத்தையும் உனக்கு பிரசங்கிப்பேன் என்றால் அவனே இந்த ஜனத்திற்கு ஏற்ற இருப்பான் யாக்கோபின் ஜனங்களே உங்கள் எல்லாரையும் நான் நிச்சயமாய் கூட்டுவேன் இஷ்டவேலின் மீதியானவர்களை நிச்சயமாய் சேர்ப்பேன் போஸ்டாவின் ஆடுகளைப் போல் அவர்களை ஏக கூட்டமாக்குவேன் தன் தொழுவத்துக்குள்ளே சேர்ந்த மந்தைக்கு சமானமாய் ஜன திரளினாலே இறைச்சல் உண்டாகும் தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார் அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள் அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார் கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார்